வணக்கம் எனது வலியொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இது வந்து ஒரு கீழ்ப்பகுதியில்
பார்க்கத்தானே ஏறுறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்து நாங்கள்.
ஓகே
ஆ
இறங்கக்கூடாதுன்ற ஒரு ஐயப்பாடும் ஒரு கருத்துகளும். நீங்களும் கதைங்க.
நீங்கள் இப்படி கதைக்கிற மாதிரி எனக்கு சரி எடுத்து கதைக்க வராது.
சரி, உங்களுக்கு கதைக்கிறது வருது இல்லை சார்.
சரி.
இந்த மலைத்தொடரில் ஏறி இந்த மலைத்தொடரில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை எனது
மன திருப்தியாக அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கு.
இந்த வழி வந்து கூடுதலாக வந்து அளவுக்கு அதிகமாக வேண்டுதல் வைக்கிற மாதிரி கிடக்கு எனக்கு.
சி எனக்கு ஓகே. இது இருக்கிறது இப்படியே இருக்கணுமன்.
அந்த துரோகத்தினால். வணக்கம் எனது வலியொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இது வந்து ஒரு கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு பெரிய இந்த மலைத்தொடரில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை எனது வலை ஒலி ஊடாக உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன்.
மலை
ஓகே, கலைச்சி போனீங்க போல.
இல்லை, அதான் அதான் இல்லை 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 பிரச்சனை இல்லை.
இதுதான் அடிவாரம். ஆ
ஏறணும் வேண்டாம், ஏறத்தான் வேணும்.
ஏறுவீங்களா கட்டாயம் என்ன என்ன இருக்குதுன்று இன்றைய காலநிலையை பொறுத்தவரையில் வந்து காலமையில இருந்து மழையும்
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு
மப்பாரமுமாக இருந்தது. அதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து அடியவர்களை காண குறைவாகத்தான் இருந்தது. அந்த மழை விட்ட பின்பு இந்த பகுதியில் வந்து இந்த வளாகத்துக்குள்ள வந்து நிறைய அடியார்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. நேர்த்தி கடன்களை வந்து தமது முட் கால் முட்டுக்காலில் இந்த ஆலயத்திற்கு வழிபடுவதற்காக முட்டுக்காலையும் அவர்கள் வழிபடச் செல்வதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
அந்த
அங்கே முதலாவது காட்சி பார்த்திருப்பீங்கள். அந்த மாதாவின் வேண்டுதலை ஏற்று அவர்கள் வந்து முட்டுக்காலில் பயணித்து அந்த முட்டுக்காலில் தமது நேர்த்திக்கடனை நிறைவு செய்த பின்பு பின்பலத்தால் வந்து இதே வழியால் தான் அந்த அவர்கள் வர வேண்டும். உதாரணத்துக்கு வந்து ஏறின வழியால் அந்த நேர்த்திக்கடனை முடித்தவர்கள் இறங்கக்கூடாதுன்ற ஒரு ஐயப்பாடும் ஒரு கருத்துகளும் இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இருக்கலாம். ஆனால் அவைக்கான கருத்துக்கள் ஓகே முடிஞ்சதா உங்களுடைய நேர்த்திக்கடன்களில்?
ஓகே, எல்லாம் மன திருப்தியாக அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே ரவி, எதுவும் சொல்ல போகிறீங்களா?
ஓ நல்ல மாதிரி. சரி என்ன இப்படி போய் கும்பிட்டு வந்தால் நல்லா இருக்குது.
ஆ
ஓகே, நல்ல மாதிரி நடந்துச்சுண்டா ஓகே. இல்லை
ஆனால் அளவுக்கு அதிகமாக வேண்டுதல் வைக்கிற மாதிரி கிடக்கு.
சி எனக்கு ஓகே. இது இருக்கிறது இப்படியே இருக்கணுமண்டு இருக்க வேணுமண்டு.
அப்படியே இருக்க வேணும்.
ஏனென்றால் அளவுக்கு அதிகமாக வேண்டாம், இது அப்படியே இருக்கணும்.
வேண்டாம் இருந்தா ஓகே ஓகே.
கூடவும் வேண்டாம் குறையவும் வேண்டாம். இது ஒரு இதுகளும் இல்லாமல் இருக்கணுமன்றது ஒரு ஒரு வேண்டுதல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஓகே, அதில் இருந்து ஆரம்பிங்க முட்டுக்கால்.
கீழே இருந்தா
கொஞ்சம் இவிட மட்டும் போகலாம் போல. போடுவாங்க போடுவாங்க.
இது நேபாள் அந்த பக்கமாக்கள்.
ஓ, இவைகள் வந்து வேறு பகுதிகளில் இருந்து வந்தாங்க. ஒரு மாதிரி நீங்களும் ஏறி முடி ஒப்பேற்றிட்டீங்களா?
ஒப்பேத்தி போட்டேன், நிறைவேற்றி போட்டேன்,
ஒரு மாதிரி.
நிறைவேற்றி போட்டேனே.
ஓகே ஆச்சு, ஓகேயா? நீயும் ஒரு மாதிரி போகிறதோ வாரதோன்ற ஒரு ஆதங்கத்தில் இருந்த நீ ஒரு மாதிரி ஏறி வந்துட்டீங்க என்ன?
ஓ, நல்லபடியாக ஓகே, சந்தோஷமான விஷயம்.
ஓகே ஓகே ம் ஓகே.
இறைவன் நச்சனா ஏறிட்டேன்.
இதில் வந்து இயேசுநாதரை சிலுவையில் அறைகிறதுக்காக ஆயத்த பணிகள்லாம் இங்கே நடக்கிறது. உண்மையில் சொல்லப்போனால் இந்த வரலாறும் கூட இயேசுநாதரோட பயணித்த சீடரால தான் இயேசுநாதரையும் இங்கே காட்டி கொடுக்கப்பட்டது. இங்கேயும் ஒரு துரோகம் இடம்பெற்ற வரலாறுகளும் உண்டு.
விளக்கம் எனக்கு சொ சொல்கிறதுக்கு எனக்கு வயசு இல்லை. வயசு வயசு இல்லையென்றால் அந்த அந்த அனுபவம் இல்லை, வரலாறு எனக்கு பெருசாக தெரியலை.
என்ன அந்த அனுபவம் இல்லை, வரலாறுகள் உண்டு.
இப்போ இந்த ஒருக்க வாசிக்கணுமென்று இருக்கிறேன்.
ஆ அதான்.
ஆனால் இங்கே முதல் வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
என்ன எல்லாரும் என்னென்னு சொல்கிறது, உலகத்துலேருந்து எல்லா தமிழ் தமிழ் மக்கள்
தமிழ் பன்முகம் சார்ந்த பல மொழிகள் பல கலாச்சாரம் உள்ளவர்.
ஓ எல்லாரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு வாரது ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு.
இது இந்த இந்த காட்சியும் வந்து இயேசுவை சிலுவையில் அறையப்படுவதற்கான ஆயத்தங்கள் இங்கே ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. அன்னை வந்து இயேசுவை சிலையை அறைகிற காட்சியை பார்த்து கண்ணீர் வடிப்பதைத்தான் இங்கே தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இதுக்கு நீண்ட உயரம் கொண்ட ஒரு சிலையாகத்தான் இங்கே வடிவமைக்கப்பட்டு இந்த இடத்திலும் கூடுதலான பக்தர்கள் இந்த வழிபாடுகளை செய்து போட்டு இந்த பாதை உண்மையில் கிட்டத்தட்ட இது ஒரு மலை பிரதேசம். நீங்கள் போங்க, கும்பிடுங்க கும்பிடுங்க, நீங்கள் நின்று கும்பிடுங்க. அப்படின்னு இயேசுநாதரை படுக்க வச்சு விட்டு அந்த சிலுவை அறையிறதுக்கான ஆயத்த பணிகளைத்தான் இங்கே இடம்பெறுவதையும் இதிலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். தான் இந்த இடத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு அன்னை, ஒரு குழந்தையை ஒரு அன்னை ஏந்தி வச்சுக்கிறார். அந்த காட்சியின் விளக்கங்கள் எனக்கு உண்மையில் தெரியாது. வலையொலி பார்வையாளர்கள் உங்களுக்கு தெரிந்தால் இதையும் கூட எனது வலையொலி பதிவிலே கருத்தாக பதிவு செய்யலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க சரி, யுதம் நிற்கும். இயேசுநாதரை சிலுவையில் இறுதியாக ஆணிகள் அறைவதற்காக அவர்களின் ஆடைகளை அங்கே களைவதாகத்தான் நான் உணர்கின்றேன். ஆனால் அதுக்கான விளக்கமும் பெருசாக தெரியவில்லை. தெரிஞ்ச அளவில் என்ற பதிவையும் இதிலே பதிவிடுகிறேன்.
செய்யப்பட்டு அந்த சிலுவையிலே வந்து பாதங்களில் ஆணிகளை அறையப்பட்டு அவரை சிலுவையில் அறையப்படும் காட்சிகளைத்தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்ட கதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக இயேசுநாதரை சித்திரவதை செய்து அவரின் பாதங்களில் ஆணிகள் அறையப்பட்டு அங்கே சிலுவையில் ஏற்றப்பட்ட காட்சிகளைத்தான் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
அவரை.
அவர் மரணித்த பின்பு அந்த சிலுவையில் இருந்து அவருடைய அன்னையார், அவருடைய தூத தூதர்கள், அவர்களுடைய சகாக்கள் இணைந்து இயேசுநாதர் இறக்கப்படுவதைத்தான் இங்கே இதிலே காட்சியாக வைக்கப்பட்டிருக்கிறது.
Seigneur, où nous avons la victoire. Toi, tu es Dieu qui vit et règne aujourd'hui à jamais.
இந்த இந்த காட்சியும் வந்து இயேசுநாதரை இறந்த பின்னே அவர்கள் தூக்கிச் செல்லும் காட்சியைத்தான் இந்த இறுதியான பகுதியிலே காணப்படுகிறது. இது ஒரு வட்ட வடிவமாக பெரிய கல்லொன்றையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இதென்ற விளக்கங்களும் கூடுதலாக எனக்கு தெரியவில்லை. எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு தெரிந்திருந்தால் எனது பதிவிலே உங்கள் கருத்துக்களையும் பதிவிடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாதையும் பயன்பாட்டில் இருந்திருக்கும். பிறகு சில காரணங்களுக்காக இந்த பாதையும் மூடி வைக்கப்பட்டிருக்கிறது.
கூட.
பார்வைக்காக ஆரம்ப காலங்களில் பார்க்குறதுக்கு அனுமதித்திருப்பார்கள். இப்போது இந்த பாதை போக்குவரத்துக்காக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு குகை பகுதியாகத்தான் காணப்படுகிறது. இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவின் ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமில்லை, எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவின் ஊடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.